திடீர்னு ஆப்கானிஸ்தான் மேல பாகிஸ்தான் சரமாரி தாக்குதல் நடத்தியிருக்கு. அதுவும் பின்னாடி இந்தியா இருக்குன்னு ஒரு பேச்சு அடிபடுது. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்தியா பாகிஸ்தான் மோதல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிற நிலையில இப்போ பாகிஸ்தான் இன்னொரு அண்டை நாடான ஆப்கானிஸ்தான் மேல தாக்குதல் நடத்தியிருக்கு. குறிப்பா காபூல்ல இருக்கிற டெஹ்ரீக் இ தாலிபான் TTP முகாம்களை தான் டார்கெட் செஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 30 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதா பாகிஸ்தான் சொல்லியிருக்கு. இந்த தாக்குதல் தாலிபான் தலைவர் நூர்வாலி மெஹ்சூத்தை குறிவச்சு நடத்தப்பட்டதா தகவல். ஆனா அவரோ நான் பாதுகாப்பா இருக்கேன்னு ஆடியோ வெளியிட்டிருக்காரு. இங்க கவனிக்க வேண்டியது தாக்குதல் நடந்த நேரம். தாலிபானின் வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முட்டாக்கி முதல் முறையா இந்தியாவுக்கு விசிட் வந்திருந்த நேரத்துல தான் இந்த தாக்குதல் நடந்தது. இந்தியா கூட ஆப்கானிஸ்தான் உறவை பலப்படுத்துறதை பாகிஸ்தான் விரும்பலை. அதிருப்தியிலையும் ஒரு எச்சரிக்கை விடுக்கிறதுக்காகவும் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம்னு சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. தங்கள் நாட்டு தீவிரவாதிகளுக்கு ஆப்கானிஸ்தான் புகலிடம் கொடுக்கிறதா பாகிஸ்தான் குற்றம் சாட்டிய நிலையில இந்தியாவை நோக்கி ஆப்கான் கை நீட்டினதுதான் இந்த திடீர் தாக்குதலுக்கு பின்னணியா இருக்குன்னு தெரியுது. ஒரு பக்கம் இந்தியா, இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தான்னு அண்டை நாடுகளோட பாகிஸ்தானின் மோதல் போக்கு எந்த அளவுக்கு போகுதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சர்வதேச உறவுகள் ரொம்பவே சிக்கலாயிருக்கு.